கேட்ட கேள்விக்கு ஒண்ணு, ஆனா யாருக்குமே புரியாத அளவுக்கு பதிலா நிறைய சொல்லிட்டு இருந்தாப்புல.
அப்படியா?
ஆமா ஆமா, எப்பவுமே நம்ம வந்து ஐயாவோட படத்தை வந்து நான் விரும்பி பார்ப்பேன்.
ம்.
அண்ணன் வேற யாரையும் விமர்சிக்க கூடாதுலாம் சொல்லியிருக்கிறாரு.
ஆமா, கண்டிப்பா சொல்லியிருக்காங்க. அதையும்
ஆனா வந்து விமர்சிக்க கூடாதுன்னு இப்பெல்லாம் பேசினா இப்ப விமர்சிக்காம இருந்தோம்னு வச்சுக்கிய அப்புறம் என்ன நினைச்சுக்கோங்க, இவங்களுக்கு ஒண்ணுமே தெரியல போல இருக்கு, சீமான் ஒண்ணுமே சொல்லாம வளர்த்துருக்கிறாரு.
கண்டிப்பா வந்துச்சுதான் ஆகணும். ம்.
நல்லா எங்களை வளர்த்துட்டு இருக்கும்போது பலது வந்தா பலது. உறவுகளுக்கு அன்பு வணக்கம்.
வணக்கம்.
சொல்டா இன்னைக்கு என்ன?
இன்னைக்கு நடிகரும் மக்கள் நீதி மய்ய கட்சியின் தலைவருமான கமலஹாசன் அவர்களுடைய கட்சி வந்து ஏழாவது வருஷத்தை அடியெடுத்து வைக்குது.
ம் ம்
அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அவர் கட்சி அவர் ஏழாவது வருஷத்தை
அவர் என்ன நினைக்கிறீங்க, அது என்ன நினைக்கிறீங்க கேக்குறீங்களா? அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது வந்து செய்தியாளர்களை சந்திச்சிருந்திருக்காரு இன்னைக்கு நம்ம கமலஹாசன். அவங்க செய்தியாளர்கள் எழுப்புற கேள்விக்கு வந்து மிகவும் ஆக்ரோஷமா, அதாவது கோபமா பதில் அளிச்சிருக்காரு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த நியூஸ் பாத்தீங்களா?
நான் பார்த்தேன். அதுல கேட்ட கேள்வி வந்து, நீங்க ஆறு வருஷம் ஆயிடுச்சு, நீங்க ஆறு வருஷத்துல நீங்க என்ன செஞ்சீங்க உங்க கட்சியில இருந்து கேட்கும்போது, செஞ்சா சொல்லுவோம், செய்யலைன்னா கோவப்படுவோம்.
ம். செய்யலன்னா ஓ, அப்படிதானே அது?
முழுசா பாத்தியா?
ஆமா, பார்த்தேன் பார்த்தேன்.
எங்களுக்கு டார்ச்சர் சின்னம் கொடுத்தார்கள், அதுல நான் என்ன நிற்பேன், இல்லாட்டி எல்லாத்தையும் நான் கலந்து பேசிதான் சொல்லுவேன்.
ஆ. ம்.
அது போல் நிறைய கருத்தான கேள்விகள்லாம் நல்லா நிறைய சொன்னாப்புல.
ஆ.
அவர் பேசும்போது பார்த்தா எனக்கு ஓ நினப்பு வந்துச்சு.
ஏன் என்ன ஏன் நினைப்பு வந்துச்சு உங்களுக்கு?
எதுவும் நினைவு இல்லைன்னா ஒரு அடிப்ப பாரு. அது போல அவர் கேட்ட கேள்விக்கு ஒண்ணு, ஆனா யாருக்குமே புரியாத அளவுக்கு பதிலா நிறைய சொல்லிட்டு இருந்தாப்புல.
அப்படியா?
ஆமா ஆமா, எப்பவுமே நம்ம வந்து ஐயாவோட படத்தை வந்து நான் விரும்பி பார்ப்பேன்.
ம்.
அண்ணன் வேற யாரையும் விமர்சிக்க கூடாதுலாம் சொல்லியிருக்கிறாரு.
ஆமா, கண்டிப்பா சொல்லியிருக்காங்க. அதையும்
ஆனா வந்து விமர்சிக்க கூடாதுன்னு இப்பெல்லாம் பேசினா இப்ப விமர்சிக்காம இருந்தோம்னு வச்சுக்கிய அப்புறம் என்ன நினைச்சுக்கோங்க, இவங்களுக்கு ஒண்ணுமே தெரியல போல இருக்கு, சீமான் ஒண்ணுமே சொல்லாம வளர்த்துருக்கிறாரு.
கண்டிப்பா வந்துச்சுதான் ஆகணும். ம். ஆ.
நல்லா எங்களை வளர்த்துட்டு இருக்கும்போது பலது வந்தா பலது வந்து என்னென்னமோ சொல்லிட்டு அலையுது.
இருந்து ஆ.
சீமான் வந்து உளறி பேசுறாரு, என்னமோ இவங்கெல்லாம் ஒன்னா பேசுற மாதிரி.
ம். ம்.
அதனால அது வந்து மக்கள் நீதி மய்யம் ஆறு ஆண்டுகள் வந்து இதாயிடுச்சு, இப்போ அடுத்த ஏழாவது ஆண்டுகள் வந்து அடி எடுத்து வைக்குது. அதுக்கு நாம் தமிழர் கட்சி சார்பாக நம்மளோட வாழ்த்துக்கள்.
இல்ல இல்ல, இது ஒண்ணு அவருக்கு
அதே போல இன்னொரு பதில் ஒண்ணு சொன்னாரு, ஒண்ணு மாதிரியா இருக்கும் அந்த பதில் கேட்டா என்னன்னா, நான் கோயம்புத்தூரில் நான் தோற்றது என்பது எனக்கு போட்ட வாக்குகளை நீங்க பார்க்க கூடாது, தொண்ணூறாயிரம் பேர் வாக்கு செலுத்தல, அதனால நான் தோத்துட்டேன்.
ம். ம்.
என்ன அப்ப வந்து அவங்க எல்லாம் வந்து ஓட்டு போட்டா நேரா மக்கள் நீதி மய்யம், நேரா வந்து இவரு கமலஹாசன் தான் ஓட்டு போட்ட மாதிரியும் முடியலடா படுத்துறாங்கடா.
இது என்ன இருக்கு? ம். அப்படி சொல்ல வரலண்ணே, இவர் வந்து எம்எல்ஏ வந்துதான் மக்களுக்கு வந்து நலன் எதுவும் செய்யணும்னு இருக்காங்க கேக்குறேன்.
இல்லடா, இதுக்கு இடையில வந்து கட்சி தலைவருங்கிறதுக்கு எதுக்குமே வந்தது இல்லடா.
ஆஹ்,
இப்ப அங்க மழை வெள்ளம்லாம் வந்தது இல்ல, அப்பயும் வந்தது கிடையாது, எதுக்குமே வரமாட்டாரு.
அதான் நான் கேக்குறேன். ம்.
அந்த சமயத்துல எங்க இருப்பாருன்னு பாத்தீங்கன்னா உடனே வந்து அறிவார்ந்த தரமா இதை பேசிடுவாரு. நாங்கள் வந்து முழு நேர அப்பனும் கிடையாது, முழு நேர பிள்ளையும் கிடையாது, முழு நேர அரசியல்வாதியும் கிடையாது.
ம். ம்.
சீமான்ட்ட போய் பாரு, ராத்திரி பகல்லாம் பொண்டாட்டிலாம் நாம் தமிழர் உட்காந்துருக்கிறாரு, பேச்சு பேசிட்டு உட்காந்துருக்கிறாங்க.
எங்க அண்ணன் நான் பார்த்திருக்கேன்ல உள்ளுக்குள்ள.
அது சரி.
எங்க அம்மா ராத்திரி எழுப்புது, அம்மா ஏம்மா எழுப்புறேன்னு கேக்குறேன். என்னடா படுத்து நாம் தமிழர் இருக்கிற நாங்கெல்லாம் அப்படிதான்.
தூக்கத்துல கூட நாம் தமிழர்
ஏன்னா இந்த மண்ணின் மீது மக்கள் மீது அக்கறை இருந்துச்சுன்னு வச்சுக்கேன், அவன் இப்படிதான், அவங்க இப்படிதான் பேசுவாங்க.
அளவு கடந்த அன்பு. ம் ம்
நீங்க வந்து எப்பயாவது ஒரு சமயம் வந்து அந்த மக்கள் வந்து பார்த்துட்டு மக்கள் மேல குறை சொல்லிக்கிட்டு அவர்கள் காசு கொடுப்பார்கள், நீங்கள் வாங்கக்கூடாது, சரி நீங்க வாங்காம இருக்கீங்க, சொல்லுங்க எந்த கட்சியோட கூட்டணி வைக்க போறீங்க
ம் ம் அதுதான் மேட்ரு.
என்ன? அதனால வந்து அவர் ஒரு பெருசா சீரியஸ் எல்லாம் பார்க்கணும்னு அவசியம் கிடையாது.
ம்
அது இன்னொரு போட்டாரு பாரு, இல்லாட்டி நான் இன்னைக்கு இதை பத்தி பேசியிருக்க மாட்டேன்.
ம் என்ன சொன்னாரு?
தேர்தல் ஆணையம் வந்து அதுலயும் நல்லவர்கள்லாம் இருக்கிறாங்களாம், அதனாலதான் இவருக்கு வந்து சின்னத்தை கொடுத்துட்டாங்களாம்.
ஏன் எதுக்கு? ஆ
சில பேர் வந்து திட்டுறாங்களாம் தேர்தல் ஆணையத்தை.
சரி.
எப்பா நீ எவ்வளவு பெருசுடா சாமி.
ம் இல்ல இல்ல என்னால பேச முடியல.
அது இல்லாம இன்னொரு என்ன பெருசா ஆரம்பிச்சாப்லன்னு பாத்தீங்கன்னா, நாம் இருவர் நமக்கு இருவர் என்றார்கள், இருந்தோம்.
ம் சரி
நாம் இருவர் நமக்கு ஒருவர் என்றார்கள், அதுவும் இருந்தோம்.
சரி சரி.
அதனால் நம்மை வந்திப்பதா இருந்தோம். எங்க அப்பா அம்மா எல்லாம் இருந்தாங்க.
இருந்தாங்க.
இவரெல்லாம் வந்து சொந்த வாழ்க்கை பேசக்கூடாதுன்னு வச்சுக்கியா, அது வேண்டாம்.
வேணாம் வேணாம், அதெல்லாம் வேணாம், அது வேண்டாம்.
அது நம்ம ஐயா அவருக்கெல்லாம் வந்து ரொம்ப காலம்லாம் இருக்கு நமக்கு.
அதனால அது அப்புறம் பார்த்துப்போம்.
அதனால அப்புறமெல்லாம் வச்சு அப்புறமெல்லாம் மண்டியில ஏத்துவோம்.
அது அது ஒண்ணும் பிரச்சனை கிடையாது.
நீ வந்து இப்போதைக்கு கூட்டணி மட்டும் எங்கேயா போயிட்டு நீங்க வருவீங்கல்ல, அப்ப அண்ணனுக்கே தெரியாம குசு குசு நம்மளா பேசிட்டு ஒளிபரப்பில் ஒளி உட்காந்துக்குவோம்.
அப்ப பேசிக்குவோம், உட்காந்துக்குவோம், அதான் நல்லது.
அதனால அதை விட்டுட்டு யாரு
அப்புறம் இன்னொருத்தர் பேசியிருக்காரு, அதை பாத்தீங்களா இல்லையா? நம்ம அதிமுக முன்னாள் எம்எல்ஏ பழ கருப்பையா, நம்ம அரசியல்
யாரு அடே நான் வந்து தோப்பு நினைச்சேன்டா, இவங்க வேற வந்து நடிகை நடிகை அலைகிறாங்க.
இல்ல இல்ல பழ கருப்பையான்னு இருக்காருல்ல, சர்க்கார் படத்துல கூட ரீசெண்டா அவரை பாத்தீங்கன்னா அவர் வந்து சர்க்கார் படத்துல நடிச்சிருக்காரு.
ஆமா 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 ஆமா
ஆனா இருந்தாலும் விஜய் வந்து விமர்சிச்சு பேசியிருக்காரு, நம்ம அண்ணனையும் விமர்சிச்சு பேசியிருக்காரு.
ஆ பார்த்தேன் பார்த்தேன்.
பாத்திருக்கீங்க, கேட்டீங்களா?
அது சீமான்லாம் மலிந்து விடுவார், விஜயெல்லாம்
ஆஹ் அவரை விட்டுருங்க, அவரை விட்டுருங்க அப்படின்னு இப்படி அவரு அழுந்து அவரை விட்டுருங்க, அவர் சாப்டர் முடிஞ்சிருச்சான்.
இல்ல இல்ல நல்லா எப்பவுமே சொல்லுவாங்கல்ல, அவர் நல்லா அறிவாளி அவரு.
ம் ம்
ஆனா அறிவாளி எல்லாமே வந்து ரொம்ப அறிவாயிட்டா லூஸ் ஆயிடுவாங்க, தெரியுமா தெரியாதா?
அது உண்மைதான்.
மிகப்பெரிய அறிவாளிகள் தான் வந்து மூளை கலங்கி போயிடுது. அது போல நம்ம ஐயா வந்து அறிவாளி, பண்பானவர், நிறைய விஷயங்கள் அவர் பேசும்போது எனக்கெல்லாம் பிடிக்கும்.
ம் ம் ம்
அவர் பேச்சுக்கள்லாம் நான் கேட்டிருக்கிறேன். அதுல வந்து எதை எதை எடுத்துக்கணும் எதை இக்னோர் பண்ணணும்னு சீமான் எனக்கு கற்றுக் கொடுத்துருக்கிறாரு. அதை நான் என்ன செய்வேன், யார் பேசினாலும் கேட்பேன்.
அது சரி. ம் ம்
இப்போ ஐயா கமலஹாசன் பேசினா கூட அதை நான் எடுத்துக்கிடுவேன். ஏன்னா அவரோட பேச்சுக்கள் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச பார்த்தீங்கன்னா, அனாதைகள் அனைவரும் கடவுளின் குழந்தைகள் என்றால் கடவுளுக்கு சைடா குடும்ப கட்டுப்பாடுன்றாரு.
ம் ம் ம்
அந்த வரிகள் எனக்கு வந்து இவர் அரசியல் வார்த்தை முன்னாடி பேசினா அந்த வரிகள் எனக்கு பிடிச்சிச்சு.
ம்
அது போல வந்து பல கருப்பையா வந்து பேசினேன், பல விஷயங்கள் எனக்கெல்லாம் பிடிச்சிருக்குது.
ம்
அதெல்லாம் நாங்கள் எடுத்துக்கிறோம். ஏன்னா நம்ம அறிவார்ந்த பிள்ளைகளை தான் நம்மளை வந்து வளர்த்துருக்குறாங்க. இப்போ யாரு கட்சி ஆரம்பிச்சாலும் வந்து கிளம்பிடுவாங்க தம்பி.
எங்க
கட்சி ஆரம்பிச்சிடும் சொன்னா போதும். ஒரு சில பேர்லாம் இருக்கிறாங்க, அந்த நிறைய ஐடியா மணின்னு இருப்பாங்கல்ல, அது போல அந்த பொட்டி பொட்டியா மண்டையில வந்து ஐடியாவெல்லாம் வச்சுக்கிட்டு கிளம்பிட வேண்டியது.
இதுலதான் யூஸ் ஆகும். ம்
ஒரு படத்தை பார்த்தீங்கன்னா அந்த செந்தில் வந்து ஒரு வாழை இலையை தூக்கி வச்சுக்குவாப்புல, மடக்கி வச்சுக்கிட்டு தேவை எங்கெங்க நடக்குதாங்க போயிடுவாங்கல்ல. அது போல இப்போ ஐடியா சொல்றதுக்கு வந்து நிறைய பேர் கிளம்பிடுறாங்க.
ம் ம்
களத்துல இறங்கி மக்களோட நின்று மக்களுக்காக உழைச்சி மக்களை நேசிச்சு போறதை வந்து நம்ம கட்சி நாம் தமிழர் கட்சி சீமான் அண்ணன் அவங்க தம்பி நம்ம தான். அதனால நமக்கு தெரியும் எப்படி போறோம் என்ன வரோம்னு. சீமான் அழிந்து விடுவார் உன்ட்ட வாக்கு விடுறதுக்கோ இதுக்கெல்லாம் அந்த அளவுக்குலாம் உனக்கெல்லாம் தகுதியே கிடையாது.
ம்
ஏன்னா நீ முன்னாள் எம்எல்ஏவா இருந்து என்னமோ tamilnadu தன்னுரிமை கழகம்லாம் நீங்கள் வச்சுக்கிட்டு அதில் எத்தனை பேர் வச்சிருக்கீங்க? உங்கள்கிட்ட இவ்வளோ பெரிய அறி அறிவுலாம் இருக்குது, இவ்வளோ பெரிய அரசியல்வாதிகளாக இருக்கீங்க. ஏற்கனவே ஒரு தடவை எம்எல்ஏவா இருந்தீங்க, என்ன வச்சிருக்கீங்க?
அவரே தான் சொல்றாரு, என்னட்ட என்னட்ட அந்த மாதிரி பக்க பலம்லாம் ஆளு கிடையாது, ஆனா விஜய்கிட்ட இருக்கு, சீமான்ட்ட இருக்கு.
ம்
இந்த மாதிரி சீமான்ட்டு பேரை சொல்றதுக்கே அவர் வந்து இது பண்றாரு.
இல்லை தம்பி, அவர் நல்லவர் தான். அதான் சொன்னல கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, அப்படிதான் அதெல்லாம் வந்து கடந்து நம்ம போயிடணும்.
ம் ம்
அதனால அது ஒரு பெரிய விஷயம் இல்லை.
ம்
என்ன இவங்க வந்து ஒரு ஒருத்தவங்களுக்கு அறிவுரை சொல்லி ஐடியாவா சொல்லிக்கிட்டே இருக்கிறது பதிலா இவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து உட்காந்து இப்போ நம்ம வந்து ஐயா அருவிலாம் இருக்கிறாரு, புயல் இருக்குது, இது போல் நிறைய இருக்கிறவங்களாம் ஒன்றா சேர்ந்து நீங்கள் ஏதாவது ஒரு புரட்சியை செஞ்சிருக்கலாம்.
ம் ம் ம்
அதை விட்டுட்டு வந்து நாங்கள் வளர்ந்து வரும்போது ஒன்று சிண்டு முடிச்சு வர்ற மாதிரி விஜய்க்கு நமக்கு ஒன்று பேசுறது, இல்லாட்டி விஜய் தான் வருவார்.
ம்
ஏன் சொல்லுங்களேன், உதயநிதி ஸ்டாலினை பற்றி பேசுங்களேன்.
ஏன் அவரை மட்டும் பத்தவே பேசவே மாட்டேங்கிறாங்க? என்ன அங்கிருந்து
அங்கிருந்து பேசணும்னு அவர் அவர் பையன் வந்து அங்க இதெல்லாம் இருக்கிறாப்புல, இவர் அங்க இருக்காப்புல.
கை ம்
அதனால அது ஒரு பெரிய விஷயம் இல்லடா. இது வந்து இதெல்லாம் கடந்து நம்ம வந்து அடுத்த வேலைக்கு வருவோம்.
ம் நம்ம கட்சியில இருந்து வேட்பாளர்கள் அறிவிச்சிருக்காங்க.
அடுத்த வேற என்ன கேட்கணும் நீன்னு? ஆமா.
சரிக்கு சமம் பாத்தீங்கன்னா இதுதான் கட்சி, எங்க கட்சி தான் நல்ல காலரை தூக்கி விட்டு நெஞ்ச நின்று வச்சுட்டு பேசலாம்.
ம்
ஏன்னா சரிக்கு சமமா எந்த கட்சி இந்த வரையும் சரிசமமா பெண்களை இருபது இருபது பேர், பத்து பேர் பெண்கள், பத்து பேர் ஆண்கள், இந்த அளவுக்கு வேட்பாளர்களை யார் அறிவிச்சிருக்காங்க வரையும்?
ம் ம்
எந்த கட்சி அதை ஆரம்பிச்சிருக்கு?
அது நம்ம கட்சி தான், நம்ம கட்சி தான்.
நம்ம கட்சி மட்டும்தான். அதனால காலரை தூக்கி வச்சு நம்ம பேசலாம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறோம் உங்கள்கிட்ட.
ம் ம்
வேற
வேற என்ன, ஐயா கமல் சொல்லும்போது இப்போ அப்படியே வந்து மூணையும் எடுத்துக்க.
ம் ம்
ஐயா கமல் பேசுனதை எடுத்துக்க, பழ.கருப்பையா பேசுனதை எடுத்துக்க, நாம் தமிழர் கட்சி.
ம் சரி. ம்
இதுல இருந்து நாம் தமிழர் கட்சி என்ன சொல்ல வருது, சீமான் தம்பியா நான் என்ன சொல்றேன் அப்படின்னு நிற்பார். என்னன்னா ஐயா கமல் பேசும்போது சொல்றாரு, நாங்கள் வரிசைப்படுத்த வேண்டும் என்றால் முதலில் தேசம், அடுத்த நாடு, அடுத்த மொழிங்கிறாரு.
ம் சரி சரி.
இதை வந்து ஒழுங்கா நாடுனா என்ன, தேசம்னா என்ன, மொழினா என்ன, அது தெரியுமா முதல்ல?
ம் ம்
சீமான் தம்பி எனக்கு தெரியும். ஒரே மொழி, ஒரே பண்பாடு, ஒரே கலாச்சாரம் கொண்ட அந்த மக்கள் ஒரே நிலப்பரப்புல வாழ்றாங்கல்ல, அது பேர் தான் தேசம்.
ம் ம்.
அப்ப இவர் சொல்றாப்புல இந்திய ஒரு தேசம் என்றால் இந்தியாவுக்கு ஒண்ணு மொழி எது? ஒரே மொழியா இருக்கணும். இல்லை.
ம்.
அப்ப இந்தியாங்கிறது மொழியே இல்லை, அவங்களே சொல்லியிருக்காங்க இந்தியா is my கண்ட்ரின்னு தான் சொல்றாங்க. அப்ப இந்தியா வந்து ஒரு நாடு தான்.
நாடு.
அது வந்து அரசியலமைப்பு சட்டமும் அதான் சொல்லுது.
ம். கண்டிப்பா.
தேசம்னா அப்போ உனக்கு என்னன்னு தெரியல. அப்போ நாடுன்னா என்ன தெரியுமா?
ம்.
இன்னைக்கு இந்தியா இருக்குல்ல, இல்லை ஒரு ஒரு மொழி பேசி இத்தனை மாநிலங்கள் இருக்குது.
ம்.
அந்தந்த மாநிலம் இப்போ கேரளாவில் வந்து மலையாளம் பேசுகிறாங்க, ஆந்திராவில் தெலுங்கு பேசுகிறாங்க, இது கர்நாடகாவில் கன்னடம் பேசுகிறாங்க, தமிழ்நாட்டில் தமிழ் பேசுகிறாங்க, தமிழ்நாட்டிலேயே வந்து பல மொழிகள் பேசுகிறாங்கல்ல.
தமிழ் பேசுறேன். ம்.
இது வந்து மாநிலம் அல்லது வந்து நாடு, இது பேர்.
ம்.
இது ஒரு நிலப்பரப்பாக இருக்கும். இல்லை பல்வேறு மொழிகள் பேச அந்த மக்கள் வந்து சேர்ந்து வாழ்வாங்க. இதுதான். அப்போ தேசம்னா ஒரே மொழி, ஒரே பண்பாடு, ஒரே கலாச்சாரம் கொண்ட மக்கள் சேர்ந்து வாழ்றது தேசம்.
ம்.
நாடுனா பல்வேறு மொழிகள் கொண்ட மக்கள் சேர்ந்து வாழ்ற ஒரு இடத்தோட பேர் நாடு.
நாடு.
அப்போ மொழியை காப்பாத்தாம இவர் சொல்றாருல, மொழி தாங்க எங்களுக்கு வேண்டும் என்றால் அல்வா வச்சிருவாங்கன்னு. இதுதான் தேவைன்னு தெரியல, நீங்க எங்க வாயில அல்வா வச்சிருவீங்க.
கண்டிப்பா.
ஏன்னா மொழியை வச்சுதான் இன்னைக்கு வந்து ஒரு ஒரு மக்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து ஒரு ஒரு தேசத்தை உருவாக்குறாங்கன்னா அந்த கட்டமைப்புக்கு மொழி தான் காரணமா இருந்திருக்கு.
கட்டமைப்பு பண்ணுவாங்க. ம்.
இதை பல வரலாறு ஆய்வுகள் சொல்லுது.
ம்.
இவரெல்லாம் சும்மா தேவையில்லாம படிக்கிறதெல்லாம் விட்டு அதெல்லாம் கொஞ்சம் போய் படிச்சு நீங்கள் ஏதாவது நிறையா கத்துக்க வேண்டியதெல்லாம் இருக்குது.
ம்.
நீங்களும் தலைவன், எங்க அண்ணன் இருக்கிறாருல்ல, எங்க அண்ணனும் தலைவன்.
ஆமா. தலைவன்.
எங்க அண்ணன் வந்ததுக்கு அப்புறம் எனக்கெல்லாம் இதெல்லாம் தெரியும்.
ம்.
நான் வந்து ரொம்ப கடமை உணர்வோடய சொல்றேனே. ஏன்னா அண்ணன்ட்ட வரதுக்கு முன்னாடி தேசம்னா எனக்கு என்னன்னு தெரியாது, நாடுனா என்னன்னு தெரியாது, மொழினா என்னன்னு தெரியாது. அப்ப இவங்கெல்லாம் இவ்வளவு ஒரு குழப்பத்துல இருந்து எங்களை தெளிவுபடுத்தி கொண்டாந்துருக்கிறாங்கல்ல, அவங்கள சொல்றாரு பழ கருப்பையா, சீமான் என்னென்னமோ பேசுவாராம், எதை பத்தியெல்லாம் பேசுவாராம், இதுதான்டா முக்கியம், இதை பத்தி தான் வந்து எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கிறாரு.
கரு
அப்ப இதெல்லாம் வந்து பேசுற நாங்களே இந்த அளவுக்கு பேசுறோம், எங்களை இந்த அளவுக்கு வந்து கற்றுக் கொடுத்துருக்கிறாருன்னா எங்களோட ஆசான் சீமான் எப்படி இருப்பாரு? அப்ப இந்த மக்களுக்கான கட்சி, இந்த மண்ணுக்கான கட்சி என்ன கட்சி வேணும்னா நாம் தமிழர் கட்சி தான்.
naamtamilar கட்சி தான்.
அப்ப நீங்க யாரு வேணாலும் வரலாம், ஆனா naamtamilar கட்சி தான் ஆளணும். புரியுதா உனக்கு?
புரியுது புரியுது.
அப்ப யாராவது விமர்சிக்கணும் அப்படின்ற நினப்புல அங்கே நேரா வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன செய்வான்? நாளைக்கு நம்ம பஸ்ல ஏற்றுவோம், வண்டியில ஏற்றி அதுக்கப்புறம் வச்சு செஞ்சுட்டு போயிட்டே இருப்போம்.
வண்டி அவ்வளவுதான்.
என்ன நம்ம மரியாதை கொடுக்குறோம்னா அதை வந்து காப்பாற்றிக்கணும். அண்ணன்ட்டு வரதுக்கு முன்னாடியே செல்லை வந்து ஆஃப் பண்ணி போட்டு படுத்துக்குவோம்.
ஆமா ஆமா, இல்லைன்னா நம்மளும் ஆமா முடிச்சுவோம், கண்டிப்பா முடிச்சுவோம்.
முடிச்சுக்குவோமா? நன்றி, வணக்கம்.
வணக்கம்.